முன்னோர்களை கண்ணியப்படுத்தி பாருங்கள், அங்கே ரப்பு கிடைப்பான் என்கிறார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு. உங்கள் ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டதா, அதற்கு கூலி ஒன்று மட்டும்தான், ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸலகுல் ஜஸாஉ இல்லல் ஜன்னா, அதற்கு நேரடி சொர்க்கம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்ம ஹஜ்ஜை மப்ரூராக்கி வைப்பானாக. இப்போ விஷயம் அது அல்ல, மப்ரூர்னா என்னன்னு சஹாபாக்கள் கேட்டான். ஒமா ஹஜ்ஜுல் பிர் யா ரசூலல்லாஹ், ஹஜ்ஜ மப்ரூர்னா என்ன? மப்ரூருக்கு நம்ம கொடுத்த அர்த்தம் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி. மப்ரூருக்கு அர்த்தம் என்னன்னா நலவு செய்கிற ஹஜ்ஜி. மப்ரூருங்கிறது நல்லது, பிர்ரும்பாங்க, பிர்ருன்னா நல்ல காரியங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஹஜ்ஜுல் மப்ரூர்னு சொல்றீங்களே, பிர்ருனா என்ன அப்படின்னு. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று பதிலை, ஒரு ஹதீஸிலே ரெண்டு, இன்னொரு ஹதீஸிலே ஒன்று, மொத்தம் மூணு பதில் சொல்றாங்க. ஹஜ்ஜுல் மப்ரூரா, பிர்ருனா என்னன்னு கேட்குறீங்களா? ஹஜ்ஜில் மப்ரூர்னா என்ன தெரியுமா? இத்ஆமுத் தஆம்னாங்க, உணவு தேவைப்படுபவர்களுக்கு உணவு வழங்குங்கள் என்றார்கள். உணவு தேவை உடையவர்களுக்கு இத்ஆமுத் தஆம். அங்க பார்க்கலாம், நாங்கள் மினா டெண்டில் உட்கார்ந்துருந்தோம், மினா டெண்டில் இருக்கிறோம். அங்கே ஒரு ஆப்கானிஸ்தானை சார்ந்த ரெண்டு பெரியவர்கள் வழி தெரியாமல் தடுமாறிக்கொண்டு காலையிலிருந்து எங்கேயோ சுத்திட்டு வர்றாங்க, எங்கெல்லாமோ சுத்திட்டு அந்த டென்ட்டை கண்டுபிடிக்க முடியாம, அவங்க டென்ட்டு தெரியல. இப்போ நாங்கள் டென்ட்டுக்கு வெளியில போய் இந்த ரோட்டில் இருக்கிறோம், அவங்க அந்த வழியா ஒரு மாதிரியான மயக்கத்தோடு. அப்போ நம்ம பார்த்த உடனே நான் கேட்டேன், ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். உடனே உட்கார்ந்து கொண்டாங்க. நாங்கள் எங்கள் டென்ட்டுக்குள்ளே போய் சாப்பாடு எடுத்து கொடுத்தேன். சுபஹானல்லாஹ், அந்த சாப்பாடு அவர் சாப்பிட்ட விதம், சாப்பிட்டதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, சாப்பிட்டுட்டு அவர் கையேந்தி துவா செய்தார் பாருங்க, ஒன்று அல்லாஹ் விடமாட்டான்னார், ஒன்று அல்லாஹ் விடமாட்டான், உனக்கு என்ன கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுப்பான். அவர் அந்த அந்த வார்த்தையை அவர் சொன்ன விதம் மெய்சிலுத்து போனேன். நான் சம்பாதிச்ச சாப்பாடு அல்ல, நான் ச சமைச்ச சாப்பாடு அல்ல, எனக்கு வந்த சாப்பாடு அது மிச்சம், அது எப்படியோ வீணாக போகிறது, அதல்ல விஷயம். அவரை பார்த்த உடனே அன்னைக்கு நான் கூட சாப்பிடலை, அந்த சாப்பாடை கொண்டு போய் அந்த ரெண்டு பேர்கிட்ட கொடுத்தோம். என்ன நிலை, கிட்டத்தட்ட பல வருஷம் ஆச்சு, இன்னும் என் கண்ணில் அது மறையவில்லை. வயசானவங்க ரெண்டு பேரும், ஆப்கானிஸ்தானில் வந்து பெரும்பாலும் வயசானவங்க தான் வர்றாங்க. ஆனால் தடுமாறி போய் பெருமானார் சொன்ன அந்த வார்த்தைக்கு பொருள் விளங்கியது. இத்ஆமு தஆம், ஹஜ்ஜுல் மப்ரூருக்கு கூலி சொர்க்கம் என்றால் ஹஜ்ஜுல் மப்ரூர் என்றால் என்ன? ஒப்புக்கொள்ளப்படுகிற இடம் எங்கே? அது நல்ல நிலைக்கு வருகிற இடம் எங்கே?
அல்லாஹ் கிடைக்கிற இடம் எங்கே? அவன் அடியார்களை மகிழ்வித்து பாருங்கள், அவன் அடியார்களின் முகத்தில் சிரிப்பை வைத்து பாருங்கள், அவன் அடியார்களை கண்ணியப்படுத்தி பாருங்கள், அங்கே ரப்பு கிடைப்பான் என்கிறார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலுல்லாஹ் இத்ஆமு தஆம், சாப்பாடு வழங்குங்கள். அப்போ ஹஜ்ஜில் நமக்கு இது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எப்பமெல்லாம் நிறைய நேரங்களில் நம்ம டிராவல்ஸில் போகிறோம் பாருங்க, நமக்கு சாப்பாடு பரக்கத்தாக செய்து வச்சிருப்பாங்க. அது எல்லாம் போய் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் மிச்சமாகி மொத்தத்தையும் தட்டுவாங்க. மனசே கேட்காது. நான் அதை தட்டுற நேரம் வந்து நைஸாக வெளியில் போயிடுவேன். அதை சொல்கிறது, சில நேரங்களில் எங்கள் பக்கத்தில் இந்த ஹஜ்ஜு கமிட்டியில் வந்தவங்க சில நேரங்களில் சமைக்க முடியாது. அந்த மாதிரி நேரம் அதை டக்குன்னு எடுத்துட்டு பேக்கேஜில் போட்டு ஹஜார்கிட்ட சொல்லி கொண்டு போய் கொடுத்த நாட்கள் எல்லாம் உண்டு. ஆனால் அவங்க தூரத்தில் இருக்கும்போது அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது இல்லை. அருகாமையில் இருந்தால் உங்களுக்கும் சொல்கிறேன், உணவுகள் பெரிய பரக்கத். நமக்கு போக மிச்சம் வருகிற போது, அந்த மிச்சத்தை அவங்க கொட்ட நினைக்கிற போது, வாய்ப்பு கிடைக்கிற போது அது நம்ம கொஞ்சம் எடுக்கலாம், யாருக்கு கொடுக்கலாம். இது மாதிரி மினாக்கள், மினாவிலே, அரஃபாத்திலே, முஸ்தலிஃபாவிலே ஹஜ்ஜிங்கிறது ஒரு பெரிய வாழ்க்கை, பெரிய அமல். அந்த ஹஜ்ஜி எப்போ செய்யணும், மினாவில் என்ன, அரஃபாத்தில் என்ன, இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அங்கே நீங்கள் போகிற போது விளக்குவேன். இப்போ ஹஜ்ஜுங்கிறது மபரூர், அதற்கு தான் சொர்க்கம் நாங்க ரசூல். மபரூருங்கிறது அல்லாஹ்வை அடியார்களில் பாருங்கள் என்றார்கள்.